வங்கக்கடலில் இலங்கை அருகே நிலவும் காற்று சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் மூன்று மணி நேரத்திற்கு விட்டுவிட்டு மழை பெய்யும் என வானிலை மையம் அறிவித்திருந்த நிலையில் nagapattinam மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் காலை ஒன்பது மணி முதல் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக nagapattinam, வேளாங்கண்ணி, நாகூர், வலிவலம், சிக்கல், வேதாரண்யம், கீழ்வேளூர், திட்டச்சேரி, திருமருகல் உள்ளிட்ட பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. மழையின் காரணமாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள் சிரமத்திற்கு உள்ளாகினர். ஒரு சில இடங்களில் மழை நீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். நாகை மாவட்டத்தில் சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழை வயல்களில் வடிந்த மழைநீர் தற்போது காய துவங்கிய நிலையில் தற்போது பெய்து வரும் கனமழையால் சம்பா விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.